Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, pregnancy symptoms இருந்தும் எனக்கு வந்து கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நம்ம சிஸ்டர் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். யூடியூப் நார்ம்ஸ் படி நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா என் பர்சனல் ஃபோன் நம்பர் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட்டுன்ட்டு எல்லாமே ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அதில் என்ன ஷேர் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாட்ஸ்அப்பில் நானும் சப்ஸ்கிரைபரும் பேசின ஸ்க்ரீன்ஷாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். அப்புறம் நம்ம சேனலில் பாசிட்டிவ் வைப் மட்டும்தான் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருக்கோம். பாசிட்டிவாக தான் பேசிகிட்ருக்கோம், ஆல்வேஸ் பாசிட்டிவ் தான். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப் மூலியமாக pregnancy கன்ஃபார்ம் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து pregnancy symptoms உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்றதை கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. அந்த மார்பகம் வீக்கம், ஸோ அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் காமன் symptoms கிடையாது. சில பேருக்கு பீரியட்ஸ் வர மாதிரி இருந்தால் கூட மார்பக பெயின் வந்து இருக்கும், வீக்கம் இருக்கும், ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து pregnancy கன்ஃபார்ம் ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது. காமனாக ரெண்டு symptoms நான் நிறையா வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். பேக் பெயின், யூரின் அடிக்கடி வர்றது, இது ரெண்டும் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இது இருக்கான்றது ஃபஸ்ட்டு கிராஸ் செக் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது வந்து வாமிட்டிங் சென்சேஷன் கட்டாயம் இருக்கும். அதுவும் மோஸ்ட்லி காமன் symptoms தான். அதுவும் மார்னிங் தான் உங்களுக்கு ரொம்ப மாதிரி ஒமட்டுற மாதிரி ஃபீல் ஆகும். எப்படின்னா இப்போ ஒரு கடுகு தாளிப்பு ஸ்மெல் கூட தாங்க முடியாது. எல்லாம் சாப்பிடணும்னு தோணும், ஆசையாக இருக்கும். ஆனால் சாப்பாடெலாம் செஞ்சு சாப்பிட்லான்னு பண்ணுறப்ப ஒரு மாதிரி வெறுப்பாக இருக்க மாதிரி இருக்கும். இதெல்லாமே pregnancy symptoms தான். எல்லா சிம்டம்ஸும் எனக்கு இருக்குது சிஸ்டர், ஆனாலும் எனக்கு கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது எந்த இடத்துல உங்களுக்கு வந்து மிஸ்கரேஜ் ஆகுதுன்றதை செக் பண்ணுங்கள். இது எப்படி நம்ம மிஸ்கரேஜ் ஆ சொல்ல முடியும்? கன்ஃபார்மாக என்னன்னே தெரில, ஆனால் நீங்கள் மிஸ்கரேஜ்னு சொல்கிறீங்களேன்னு யோசிக்கலாம். ஸோ உங்களுக்கு pregnancy symptoms வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆனாலும் உங்களுக்கு பீரியட்ஸ் வந்துடுதுன்னா உங்களுக்கு கரு தரிச்சு இம்ப்ளான்ட் ஆகாமல் தான் பீரியட்ஸ் வருது. ஸோ இந்த கான்செப்டை ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு பீரியட்ஸ் வருது அப்படின்னா இம்ப்ளான்டேஷன் ப்ராசஸ் மட்டும் ஸ்டாப் ஆகுது. ஸோ எல்லாமே எக்கும் ஸ்பேமும் மீட் ஆகி பேபியாக ஃபார்ம் ஆகி, ஐ மீன் கருவாக ஃபார்ம் ஆகி அது ஃப்ளோப்பியன் டியூப் வழியாக போய் கர்ப்பப்பை வாய்க்கெல்லாம் போகுது. அதுக்கப்புறம் உள்ளே நுழைஞ்சு போக மாட்டேங்குது, கருவாக வளர மாட்டேங்குது கர்ப்பப்பையில். அது அப்படியே பீரியட்ஸாக சேர்ந்து வெளியே வந்துடுது. இதுக்கு காரணம் என்னன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து எண்டோமெட்ரியத்தோட திக்னஸை செக் பண்ணுங்கள். ஸோ எண்டோமெட்ரியத்தோட திக்னஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தாலுமே உள்ளே அதால் நுழைய முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு செவுரு மாதிரி தான், அந்த செவுத்தை ஒரு எக்கு வந்து உடச்சிக்கிட்டு உள்ளே போகணும், ரைட்டுங்களா? ஸோ அது கரெக்டான அளவு இருந்தால் தான், அதாவது அந்த எக்கோட கெப்பாசிட்டிக்கு தகுந்த அளவு இருந்தால் மட்டும்தான் அது டக்குன்னு தொலைச்சிக்கிட்டு உள்ளே போகும். ஸோ செவுரு வந்து ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை இடித்த வேகத்துக்கு அப்படியே வெளியிலே தான் இருக்கும். இல்லை ரொம்ப மெலிசாக இருந்ததுனாலுமே போன வேகத்துக்கு திருப்பி ரிட்டன் வந்துடும். ஸோ அந்த எண்டோமெட்ரியத்தோட அளவு வந்து ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கம்மியாக இருக்கக்கூடாது, கரெக்டான சைஸில் இருக்கணும். ஸோ எண்டோமெட்ரியத்தோட சைஸ் பற்றி தனி வீடியோவே போட்டிருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு உங்களுக்கு எந்த வீடியோ யூடியூப்பில் வேணும்னாலும் உங்களோட டவுட்ஸை, I mean for example endometrial thickness Puguntha Veedu, pregnancy symptoms Puguntha Veedu, pregnancy story Puguntha Veedu, எது உங்களுக்கு வேணும்னாலுமே அந்த டைட்டிலை போட்டு பக்கத்தில் புகுந்த வீடுன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு கிளியராக வீடியோ விசிபிள் ஆகிடும். So food diet chart, so around two இயர்ஸ்க்கு மேலே நம்ம சேனலை ரன் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை போய் கோ த்ரூ பண்ணுங்கள். சரி, ஓகே, நம்ம என்ன சொல்லிகிட்டு இருந்தோம்? நம்ம அந்த எண்டோமெட்ரியத்தோட லெவலோட சைஸை பற்றி சொல்லிகிட்டு இருந்தோம். ஸோ அதை வச்சு தான் எண்டோமெட்ரியத்தோட சைஸ் வந்து எவ்வளோ அளவு அப்படின்றத பார்த்து தான் நம்ம இம்ப்ளான்டேஷன் ப்ராசஸ் வந்து பர்ஃபெக்டாக நடக்குமா இல்லையான்றதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ பேபிலாம் உங்களுக்கு ஃபார்ம் ஆகுது, உள்ளே போய் நல்லா தங்கி வளர மாட்டேங்குது, அப்போது அது மிஸ்கரேஜ் தானே. ஸோ பேபி எப்படி சிஸ்டர் மிஸ்கரேஜ் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டில் ஒன்று ஒரு கொஸ்டின் கேட்டேனே, அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இப்போ கிடச்சிருச்சா? இப்போது ஆக்சுவலாக நீங்கள் மந்த்லி மந்த்லி உங்களுக்கு கருலாம் தெரிக்குது, ஆனால் அந்த இம்ப்ளான்டேஷன் ப்ராசஸ் மட்டும் ஸ்டாப் ஆகி உங்களுக்கு மறுபடியும் பீரியட்ஸ் வந்துடுது. ஸோ கரெக்டாக உங்களுக்கு எந்த இடத்துல எண்டோமீட்டர் திக்னஸில் ப்ராப்ளம்ன்றதை ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்தாப்புல ஃபுட்டு சாப்பிடுங்க. ஸோ எண்டோமீட்ரியம் திக்னஸ் இன்க்ரீஸ் ஃபுட்டுன்னு போடுங்க, நம்ம டயட் சார்ட் வரும். எண்டோமீட்ரியம் திக்னஸ் வந்து டிக்ரீஸ் ஃபுட்டுன்னு போடுங்க, வரும். ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே pregnancy கன்ஃபார்ம் ஆகணும்னு சொல்லி நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.